திட்டமிட்டபடி உங்களுடைய அந்த நான்காம் தேதிக்கு பிறகு அரசியலில் தீவிர அரசியல் ஈடுபடுவதில் ஏதாவது மாற்றம் இருக்கா?
தல தல ம்
தொடர்ந்து செயல்படுத்த போறீங்களா?
இது நான் ஏற்கனவே சொன்னதான், நான் எதையுமே யோசிக்காமல் சொல்ல மாட்டேன், யோசித்து தான் சொன்னேன். நாலாம் தேதிக்கு பிறகு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு இயக்க பணியை தொடர்ந்து செய்து கட்சியை பலப்படுத்தி பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் மாபெரும் வெற்றியை பெறுவதற்காக நான் தமிழகம் முழுவதும் சென்று இயக்க தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து கட்சியின் வளர்ச்சிக்காகவும் பாராளுமன்ற தேர்தலின் வெற்றிக்காகவும் அயராது உழைப்பேன் என்பதை மீண்டும் உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மூணு மைக் வச்சுட்டு உட்கார சொல்றியா நியாயமா?
சார், உங்களோட முதல் கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் சார்? ஏன்னா ஒரு அறுபது நாள் ஒரு ஒரு நீண்ட கேப்புக்கு அப்புறம் மறுபடியும் கட்சி பணியில தொடங்கவிருக்கீங்க.
ஆ ஆ
உங்களோட முதல் கட்ட பணிகள் என்னவா இருக்கும் சார்?
நான் சொல்கிறேனே, நாலாம் தேதி சொல்கிறேனே, நான் சொல்லியிருக்கேனே, ஏற்கனவே சொல்லியிருக்கேனே நாலாம் தேதி பேசுகிறேன்ட்டு.
சார், தேசிய ஜனநாயக
இல்ல, கால அவகாசம் கொடுக்கப்பட்டு அந்த கால அவகாசம் முடிவுக்கு வரக்கூடிய நிலையில உங்களுடைய இப்போ இப்போ இருக்கக்கூடிய நிலை என்ன?
அதான் சொல்கிறேனே, அந்த நான் எதற்காக கால அவகாசம் கொடுத்தேனோ அதில் ஒரு எல்லளவும் முன்னேற்றம் இல்லை. அதனால் கட்சியின் தொண்டனாக மாத்திரமல்ல, கட்சியின் துணை பொதுச் செயலாளராகவும் எனது பணியை நான் இயக்கத்திற்காக செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. பல பகுதியிலிருந்து கடந்த இரண்டு மாதங்களாக உங்களுக்கு தெரியும், தொண்டர்கள் என்னை வந்து அடிக்கடி சந்தித்து செல்கிறார்கள். அவர்களின் வேண்டுகோளை ஏற்று தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கட்சியை பலப்படுத்துவதிலும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலுக்காக கட்சியை நான் தயார்படுத்தி வெற்றி பெறுவதற்காக எல்லோரையும் தயார்படுத்துவதற்காக எனது சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்கிறேன்.
கட்சி அலுவலகத்துக்கு சென்று கட்சி நிர்வாகிகளோட சந்திச்சு ஆலோசனை நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது ஐந்தாம் தேதியே நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
இல்லை, நாலாம் தேதி உங்களுக்கு நான் எல்லா விஷயங்களையும் நாலாம் தேதி முடியட்டும், இன்னும் ரெண்டு நாள் இருக்குல்ல, நம்ம சான்ஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் எனது எனது திட்டங்களை உங்களிடம் நான் நிச்சயம் பகிர்ந்து கொள்வேன்.
துணை பொதுச் செயலாளர் கூடிய அந்த அதிகாரங்கள் அது அது அப்படியே செயல்படுத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா?
ஆமாம், துணை பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் இப்பொழுது செயல்பட முடியாத நிலையில் இருப்பதால் அவருடைய அதிகாரத்தை நான் தான் துணை பொதுச் செயலாளர் என்கிற முறையிலே செயல்படுத்துகின்ற இடத்திலே இருக்கிறேன். அதனால் கட்சியின் நலன் கருதி எனது நடவடிக்கைகள் இருக்கும்.
மத்திய
சார், காலைக்கு பேசும்போது கூட ஜெயக்குமார் அவர்கள் சொன்னது வந்து கட்சி மற்றும் ஆட்சி வந்து முதலமைச்சர் எடப்பாடி கையில தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ம்
இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
ம் அது அவர் ஏற்கனவே பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அவரை எனது நல்ல நண்பராகத்தான் நான் இன்றும் கருதி கொண்டிருக்கிறேன். கட்சியின் துணை பொதுச்செயலாளர் என்ற முறையிலே கட்சியை செயல்படுத்த வேண்டிய, கட்சியை வழிநடத்த வேண்டிய இடத்தில் நான் இருப்பதால் எனது பணியை நான் நிச்சயம் செய்வேன்.
சரி sir, one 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 question.
okay,
மத்திய அமைச்சரவையில் அதிமுகவுடைய அமைச்சர்களுக்கு பங்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, எம்பிகளுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதாக செய்திகள் வெளியாகிறது. அது குறித்து உங்களுக்கு
அதான் நேற்று நான் சொன்னேன், தஞ்சாவூரில் அது ஏதோ அனுமானத்தில் சில பத்திரிகைகள் எழுதியிருக்கிறார்கள். யூகத்தின் அடிப்படையில் எழுதப்படுகின்றவற்றுக்கெல்லாம் நான் பதில் சொல்வது நன்றாக இருக்காது.
கமல் பற்றி உங்களுடைய கருத்து என்ன? பல்வேறு கருத்துக்கள் அரசு மீது பல்வேறு கருத்துக்கள் சொல்கிறார்.
நான் ஏற்கனவே சொன்னேனே, கமல் அவர்கள் அவர் ஆதாரத்துடன் குற்றச்சாட்டுகளை வைக்க வேண்டும் என ஒரு பொறுப்பான இடத்தில் இருப்பவர், மக்களால் மிகவும் மதிக்கப்படுபவர். அதே நேரத்தில் அமைச்சர்களும் பிறர் சொல்கின்ற குற்றச்சாட்டுகளை அமைதியாக கேட்டு அதை யாரையும் நாம் ஒருமையில் விமர்சிக்காமல் சரியான முறையில் அரசியல் ரீதியாக அணுக வேண்டும் என்று கூறினேன்.